குருமேட்டில் செங்குத்தான ரேகை தோன்றி தனரேகை சூரிய மேட்டில் ஏறி நிற்க இருதய ரேகையை ஒட்டிய மேல் பகுதியில் சதுரம் தோன்றினால் கோட்டை கொத்தளம் போன்ற அரண்மனையில் சகல சுகபோகங்களோடு வாழ்வார். இதற்கு சூரியன், சனி, குரு மேடுகள் தெற்காகவும் புதன் மேடு வடக்காகவும் பார்க்க வேண்டும். அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது? நம் கையை கிழக்கு நோக்கி நீட்டினால் இந்த சூரியன், சனி, குரு மேடுகள் நமக்கு வலக்கை பக்கமும், அதேபோல் புதன் மேடு நமக்கு இடக்கை பக்கமும் மேடாக இருந்தால் இதுபோல நடக்கும்.